கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவனாகிய கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். இந்த நாளிலும் தேவ செய்தியினுடைய தலைப்பு, இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். வேத வசனம் சொல்லுகிறது, செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கி விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். இந்த வேத வசனத்தின்படியாக கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி என்று எழுதப்பட்டு இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நிமித்தமாக உங்களுக்கு வரக்கூடிய தண்டனையில இருந்து கர்த்தர் அதிலிருந்து உங்களை விலக்கி காக்கப் போகிறார். ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற பொல்லாத மனுஷன் அல்லது சத்துருக்கள், அதில் இருந்து கர்த்தர் உங்களை விலக்கி காக்கப் போகிறார். ராஜாதி ராஜா அவர் உங்க நடுவிலே இருந்து உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வர வேண்டிய வர இருக்கிற தீங்கில இருந்து அவர் உங்களை இந்த நாளிலே விலக்கி பாதுகாக்க போகிறார். தீங்கு என்பது நமக்கு விரோதமாக எந்த பக்கத்திலிருந்து வரும் என்பது நமக்கு தெரியாது. இப்படிப்பட்ட தீங்கிலிருந்து நம் அதிலிருந்து நம்ம மீள வேண்டும், இல்லை அதிலிருந்து நம்ம காப்பாற்றப்பட வேண்டுமானால் ஒரே ஒரு வழி, இயேசு கிறிஸ்துவை நாம் தேடும் பொழுது, அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கும் பொழுது, அவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த தீங்கிலே இருந்து இயேசு கிறிஸ்து நம்மை விலக்கி பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். வேதத்தில் யாபேஸ் என்பவருடைய ஜெபம் எப்படி ஜெபித்தார் என்பதை நாம் பார்ப்போமானால், ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் இவ்விதமாய் சொல்லப்படுகிறது. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
யாபேசுடைய ஜெபம் இந்த இடத்துல நான்கு விதமாக அவர் ஜெபிக்கிறார். ஒன்று, இஸ்ரவேலின் தேவனை நோக்கி அவர் ஜெபிக்கிற ஜெபம் என்னென்றால், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. முதலாவதாக ஆசீர்வாதத்துக்காக அவர் ஜெபிக்கிறார், என்னை ஆசீர்வதியுங்க ஆண்டவரேன்னு சொல்லி. இரண்டாவதாக, என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து. அப்போ எல்லையை வந்து நாம் இருக்கிற எல்லை கர்த்தர் பெரிதாக்கி அவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கும்படியாக யாபேஸ் அது அது யாபேஸ் ஜெபிக்கிற ஜெபம் அவரோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறார். அடுத்தபடியாக தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்று சொல்லி ஜெபிக்கிறார். அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லி வேண்டிக் கொள்ளுகிறார். அப்படி என்றால் நான்கு விதமாக தேவரீர் என்னை ஆசீர்வதித்து ஒன்று, இரண்டாவதாக என் எல்லையை பெரிதாக்கி, மூன்றாவதாக உமது கரம் என்னோடு இருந்து, நான்காவதாக தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லி யாபேசுடைய ஜெபம் ஜெபிக்கப்படுகிறது. யார் இந்த யாபேஸ் என்றால், ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிப்போமானால், யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோட அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். அப்படி என்று இந்த யாபேஸ் அவருடைய தாய் ஒரு துக்கத்தோடு கூட தான் யாபேஸை பெற்று எடுத்ததுனால, அந்த துக்கத்தோடு பெற்று எடுத்தது நிமித்தமாக யாபேசு அந்த பெயர் சூட்டப்படுகிறது. இந்த இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர் தாய்மார்களாக இருந்தாலும் தகப்பன்மார்களாக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளையை குறித்து ஒரு வேளை நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஐயோ என் பிள்ளை இப்படி இருக்கிறானேன்னு சொல்லி. எப்படி யாபேசுடைய தாய் துக்கத்தோடு கூட அவளை அவளை பெற்றெடுத்தாரோ, அதுபோல் இந்த நாளில் அநேக பிள்ளைகளை குறித்து நீங்கள் என் பிள்ளை ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர மாட்டேன்றானேன்னு சொல்லி கூட நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். யாபேஸ் எப்படி ஆண்டவர் யாபேஸை சந்தித்து யாபேசுடைய ஜெபத்தை எப்படி ஆண்டவர் கேட்டாரோ, யாபேஸ் எப்படி ஜெபித்தாரோ, அதே போல கர்த்தர் உங்களுடைய பிள்ளைகளையும் தேவனை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாக அவர் மாற்றுவார். எந்த தீங்காகளாக இருந்தாலும் சரி, எந்த தீமைகளாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அதிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் விலக்கி பாதுகாக்கப் போகிற நாள்தான் இந்த நாள். இனி தீங்கை காணாதிருப்பாய் என்ற வேத வசனத்தை கர்த்தர் இந்த நாளிலும் கூட நம் ஒவ்வொருவரோடு கூட பேசியிருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தை நோக்கி வந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வார்த்தைக்காய் உமக்கு சோத்திரம். ஆண்டவரே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய தீமையிலிருந்தும் அவர்களுக்கு நேரிட போகிற ஆண்டவரே தீங்குகளிலிருந்தும் எல்லாவற்றிற்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஆண்டவரே இருக்கிற எல்லா தீமைகளுக்கும் தீங்குகளுக்கும் நீர் விலக்கி காத்தருளி அவர்களுடைய வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை ஒரு சமாதானத்தின் வாழ்க்கையாக, ஒரு சந்தோஷத்தின் வாழ்க்கையாக, ஒரு மகிழ்ச்சியின் வாழ்க்கையாக காணப்பட இன்று முதல் இவர்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு தீங்கையும் காணாதபடி கர்த்தர் அவர்கள் நடுவிலே நீர் இருந்து அவர்களை பாதுகாத்து அவர்களை வழிநடத்தி அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாள் இந்த வார்த்தைகளை கேட்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அது மாத்திரமல்லாமல் உங்களுடைய ஜெப குறிப்புகள் ஏதாகிலும் இருக்குமானால் கமெண்ட்ஸில் நீங்கள் அதை எழுதும் பொழுது அதற்காக ப்ரேயர் பண்ண ஏதுவாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.